அபிஷியலா யாக்கோபு எப்பொழுது இஸ்ரவேலாய் மாறினார் அப்படின்னா, ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பது பத்து வசனங்களை வாசியுங்கள்.
யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு
யாக்கோபு பதான் ஆராமிலிருந்து வந்த பின்பு மறுபடியும் தரிசனமாகி, யாபோக்காற்றின் கரையில கேட்டு வாங்கினது இங்கே வந்து கொடுக்கிறார்.
தேவன் அவனுக்கு அவனை ஆசீர்வதித்தார்.
தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது யாக்கோபு நீனும் இஸ்ரவேலா மாறல, இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு, இனி
இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு, இனி உன் பெயர் யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார்.
சொல்லி அங்கதான் பெயர் வைக்கிறார். எந்த இடத்துல பெயர் வச்சார் பாத்தீங்களா? எந்த இடத்துல பெயர் வச்சார்? இருபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல தலைக்கு கீழே ஒரு கல் எடுத்து வச்சானோ அப்ப அப்பவே கர்த்தர் வந்தது எதற்குதான்? பேர் வைக்க. ஆனா மடியில இருக்கல, ஓடிட்டான். பிள்ளைங்களை மடியில இருத்தி பேர் வைப்பாங்கல்ல, நம்மால் உட்காரல. இந்த இடம் இவர் பேர் வைக்கிறாராம். பெத்தேல், உனக்கு பேர் வைக்க வந்தா நீ பேர் வச்சுட்டு போற. ஆமே யாக்கோபே, உனி உனக்கு முக. அதனாலதான் ஆண்டவர் வந்து கேட்கிறார், உன் பேர் என்னன்னு கேட்கிறார். இத்தனை வருடம் ஆண்டவர் ஆராதிக்கிற நம்ம கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்டான். பேர் வைக்க விடுற. உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன். அடுத்து சொல்லல, சொல்லுங்கப்பா, யாக்கோபின் தேவன் சொல்லுங்கப்பா. இதுக்கு தான் அந்த சிரேஷ்ட புத்திரத்தை பாதகத்துக்கு நான் ஆசைப்பட்டேன். சொல்லல, பேர் வைக்க விட மாட்டேங்கிறான். எனக்கு எப்படியாவது நன்மை கிடைச்சா போதும். நன்மையை எப்படியோ வாங்கிட்டான். ஆனா என்ன நஷ்டப்பட்டது என்றால் அடையாளம் நஷ்டப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய போக்கஸ் என்ன தெரியுமா? நான் எப்படியாவது ஆசீர்வதிக்கப்பட்டா போதும், எப்படியாவது எனக்கு இது கிடைச்சா போதும். உன் அடையாளம் என்ன? உன்னுடைய ஐடென்டிட்டி என்ன? உன்னுடைய அடையாளம் என்ன? எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் என் காரியங்கள் எல்லாவற்றையும் எப்பொழுதும், ஓ வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை உண்டல்லவா, கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். இன்னைக்கு சபையில கர்த்தர் வந்து கேட்கிறார் வைங்களேன், ஆமா உன் பேர் என்ன? ஓ, எப்படி இருக்கும்? ஏன் ஆண்டவர் என் பேர் உங்களுக்கு தெரியாதா? இங்க பாரு, உன்னை பெயர் சொல்லி கூப்பிட நீ இடம் கொடுக்கல. உன் போக்கஸ் உள்ள எப்படா மீட்டிங் முடியும், ஓடி போய் ராகேல கட்டி பிடிச்சு ஓன்னு அழணும்.